ஓஷோ எப்பயுமே வீட்டில் பூரா, தெருவில் பூரா, வீட்டிலேருந்து வெளியில் கிளம்புனாலே சேட்டை தான் பார்த்து. ஒவ்வொருத்தவங்களும் நானிகிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க பார்த்து. அந்த கம்ப்ளைண்ட்டை நானி முடிச்சு வச்சிரும். மன்னிப்பு கேட்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒன்று சொல்லி முடிச்சு அனுப்பிச்சி விட்ரும். இதெல்லாம் ஓஷோ உள்ளுக்குள்ளேருந்து கேட்டுட்டு தெரியாமல் வந்து நானிகிட்ட வந்து கேட்பாராம், ஏன் நான் இவ்வளோ சேட்டை செய்கிறேன், என் மேலே உனக்கு கோபமே வரலையா அப்படின்ட்டு. நான் உனக்கு கைமாற உனக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு ஓஷோ கேட்பாரான் நானிக்கிட்ட. அதுக்கு நானி சொல்லுதான், ஏற்கனவே செஞ்சு முடிச்சிட்டப்பா அப்படின்னா. ஒரு ஜென்மத்தில் செஞ்சதை எங்கே கொண்டு வந்து ஜாயிண்ட் அடிக்குது பாரு. மிருதாதை பற்றி பேசும்போதெல்லாம் சொல்லுவோம், நானி அப்படியே கேட்டுகிட்டே இருக்குமா. அது ஓஷோ அழகான ஒரு வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய முதல் பேச்சை ஆரம்பித்தது மிருதாதிலிருந்து தாங்கிறார் பார்த்து. அதோடைய தொடர்ச்சி தான் இப்போ நான் இறக்குற வரைக்கும் நான் பேசிகிட்டு இருக்க போகிற விஷயம் அப்படிங்கிறார் பார்த்து. அப்போ நான் சும்மா இருக்கிற நேரத்தில் படித்து காமிப்பேன் என் நானிட்ட. சில நேரத்தில் பார்த்து திருப்பி கேட்பா, நேற்று ஒன்று சொன்னீங்களா அதை திருப்பி எனக்கு சொல்லு அப்படின்னா. அதான் நேற்றே சொல்லிட்டேன் நானி, ஏன் திருப்பி திருப்பி கேட்குற அப்படின்னா. அதுக்கு நானி சொல்கிற வார்த்தை என்னென்னா, உன் பேச்சில் அந்த மயங்கி நான் போய் அந்த விஷயத்தை மறந்துட்டேன், அதனால் நீ திருப்பி சொல்லு நான் கேட்குறேன், அதுக்கு அர்த்தம் எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுது. நீ மட்டும் மிருதாதை நீ விளக்காமல் போயிருந்தா எனக்கு மிருதாது ஒரு கேள்விக்குறியாக தான் இருந்திருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நீ தான் என் மிருதாது அப்படின்னு சொல்லுவார். என்னுடைய மிருதாதே நீ தான்ப்பா அப்படிங்குவா பார்த்து. நானி அவள் நானி கிடையாது, ஞானி. பார்த்து ஒரு ஞானி வந்து எப்பயுமே சிவாங்கிற வார்த்தையை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டார். பார்த்து எதை கேட்டாலும் சிவா சிவான்னு தான் சொல்லுவார். சிவாவை தாண்டி வேறு வார்த்தையே வராது. ஒரு ரெண்டு பேர் தகராறு பண்ணுறதுல சாட்சியை இவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கோர்ட்டுக்கு இவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவர் தான் சாட்சி, இவர் தான் முன்னுக்க நடந்துச்சு, இவர் முன்னுக்க தான் நடந்துச்சு சொல்லி சாட்சியை கூட்டிகிட்டு போயிட்டாங்க இந்த ஞானியை. அவர் போய் கோர்ட்டில் ஜட்ஜு கேட்குறாரு, இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த ஞானி சொல்கிறாரு, அவர் தான் சிவாவை தவிர வேறு எதுவுமே சொல்ல மாட்டார், இச்சிவா சிவ சிவ அப்படின்ட்டு இருக்காரு. பார்த்துக்கு சரிதான் அப்படின்ட்டார். இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. இச்சிவா சிவ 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 அப்படின்ட்டு இருக்காரு. முதல்ல வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டார். எதுவுமே தவறான வார்த்தைகள் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு வச்சுருக்காரு ஒரு வாழ்க்கையில். மாணிக்கவாசகர் ஒரு அழகான வார்த்தை சொல்லுவார் இதில், நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இறைவனோட நாமமேங்கிறார். நான் நடக்கிற ஒவ்வொரு அடியும் இறைவன் நோக்கிய பயணமே அப்படிங்கிறார். இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்த்தா எப்படி இருங்கிறீங்க? தவறான வார்த்தைகள் வருமா? பேசுகிற வார்த்தை பூரா இறைவனுடைய வார்த்தைகள் அப்படின்னா தவறான வார்த்தைகள் வர வாய்ப்பே இல்லை. பார்த்தா முழுக்க முழுக்க இறைவனுக்கு தெரிஞ்ச ஒன்றே ஒன்று, இந்த இயற்கைக்கு தெரிஞ்சது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா பதில் மட்டும்தான், கேள்வியே கிடையாது. ஒரு ரோஜா பூவை கொண்டு போய் ஒரு குப்பு மேட்டில் நீங்கள் வைங்களேன், வருமா வராதான்? வந்துடும். பார்த்து வந்துடும். இந்த உலகத்தில் தீர்க்க முடியாத ஒரு விஷயத்தை ஒன்று தீர்க்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி பிறந்தீங்கிறதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட முடியும். உங்கள் குழந்தை எப்படி பிறந்துங்கிறதுக்கு பதில் எப்படிங்கிறதுக்கு விஞ்ஞானபூர்வமாக நீங்கள் விளக்கம் கொடுத்துட முடியும். ஒரு பொருளாக இருக்கட்டும், ஒரு உயிர் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிடலாம். ஆனால் ஏன் வந்தீங்கிறதுக்கு பதில் இருக்கா? இந்த லௌகிக வாழ்க்கையில் எப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் பதில் கண்டுபிடிக்க முடியும். ஏங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. ஏங்கிறத கண்டுபிடிக்கணும்னா இந்த ஆத்மீயத்துக்கும் இந்த தெய்வீக பயணத்தில் மட்டும்தான் ஏங்கிறதுக்கு இருக்குது. எப்படிங்கிறது அது மேட்ரே கிடையாது அந்த விஷயத்தில். பொறுத்த ஏங்கிறதுக்கு பதில் நீங்கள் கண்டுபிடிக்கணும் இங்கே தான் வரும். ஏங்கிறது எப்படிங்கிற இடத்துக்கு வராது. ஏங்கிறது நீங்கள் மட்டும்தான் உணர முடியும். நீங்கள் அந்த இடத்த உணர்ந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல முழுமையாக அடைவீங்க. வந்து இதை அடுத்தவங்களுக்கு நீங்கள் கடத்தவும் முடியாது. வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே உணர வேண்டிய விஷயம் ஏங்கிறதுக்கு பதில் உங்கள்கிட்ட தான் இருக்குது. எப்படிங்கிறதுக்கு பதில் உலகம் பூரா இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவாக பார்க்க முடியுமா அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பைபிளில் இருக்குது. ஒரு நாய் இறந்து கிடக்குது, எல்லாரும் வஞ்சிட்டு வஞ்சிட்டு போகிறாங்க. இப்படி நாரி போய் கிடக்கு, இவ்வளோ அசிங்கமாக இருக்குது இந்த நாய் அப்படின்ட்டு அந்த கூட்டத்துக்கு எல்லாமே அந்த நாயை பார்த்து வஞ்சிக்கிட்டும் அங்கே ஏன் இது வரைக்கும் அதை தூக்கிட்டு போகாமல் இருக்காங்க அந்த மாதிரி பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்து நடுவில் வந்து ஒரு குரல் வருது, அந்த நாயோட பற்கள் முத்து போல் இருக்கின்றன அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. மிரண்டு போய் எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க, ஜீசஸ் நின்றுக்கிட்டு இருக்காரு. பார்த்து ஒரு நெகட்டிவில் கூட பாசிட்டிவாக பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இறைத்தன்மையாளர்களுடைய ஒரு பெரிய வேலை. பார்த்துட்டு என் குருநாதர் சொல்லுவார், மனிதன் எந்த விதமான தவறும் செய்யாதவன்கிறார். எங்கள் பென்ற அநியாயம் பூரா இந்த அநியாயம் நடந்துட்டுருக்கு, எப்படி செய்யாமல் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா சொல்லிடுறாரு. அழகான விஷயம் சொல்லுவார். இந்த கை என்ன தப்பு செஞ்சிச்சுங்கிறார், இந்த மூக்கு என்ன தப்பு செஞ்சிச்சு, இந்த கண் என்ன தப்பு செஞ்சுச்சு, இந்த முடி என்ன தப்பு செஞ்சிச்சு, இந்த வாய் என்ன தப்பு செஞ்சு, இந்த காது என்ன தப்பு செஞ்சுச்சு. எந்த உறுப்புகளும் எந்த தப்பும் அறியாது, செய்யாது, செய்ய தெரியாது. நீங்கள் மனசோடைய கண்ட்ரோலை தான் இதை செய்ய வைக்கிறீங்க. இந்த கை அன்பாக இருக்க தானே இருக்குது, கொலை செய்யவா கொடுத்துருக்கு. அப்போ கொலை பண்ணணுங்கிறது கையா மனசா உங்கள் அகங்காரமா? நான் சொல்லி இவன் செய்யலை, என்னை தப்பாக கேட்டுட்டான் அப்படிங்கிறது உங்கள் அடி அங்கே வாங்குது. உள்ள வாங்குறதை எங்கே கொண்டு போய் சேர்க்குறீங்க பாருங்க. இப்போ பாருங்க, குத்துனது கத்தி, கத்திக்கு தண்டனை இல்லை, குத்துனவனுக்கு தண்டனை வருது. கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இந்த உடம்பு கிடையாது. இது மாதிரி ஒரு புனிதமானது எதுவுமே கிடையாது. நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்கங்கிறாரு என் குருநாதர் சொல்கிறாரு. தப்புன்னு சொல்லு, நான் ரைட்டுன்னு காமிக்கிறேங்கிறாரு.
தூங்கும்போது எவ்வளோ அமைதியாக இருக்குது இந்த உடம்பு, அழகாக இருக்குது. எந்த தப்பு செஞ்சிச்சு? தப்பு செய்கிறதா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நிமிஷம் செய்கிற தப்பு எவ்வளோ வாழ்க்கையை பாதிக்குது பாருங்க. ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டே இருந்தேன். அவர் ஒரு விஷயம் சொன்னார். எனக்கு ஹைகோர்ட் ஜட்ஜு 2 பேரும் நண்பராக இருக்காங்க, அவங்ககிட்ட இதை கூட சொல்லலாமே அப்படின்னாரு. சரி, இந்த வழியை நான் அவங்ககிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். இதை பேசும்போது இன்றைக்கி சிறைச்சாலையில் இந்த கைதியாக இருக்கிறவங்க 99.9% வார்த்தையில் அனுபவப்பட்டவங்க தான் பார்த்தாங்க. வார்த்தையை ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க தான் பார்த்தாங்க. இதை ஜட்ஜாக இருந்து ஒருத்தவங்க இதை விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு அவர் என்கிட்ட அந்த நண்பர் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வார்த்தைக்கு இவ்வளோ ஏன்பா முக்கியத்துவம் கொடுத்த அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த தவறு நடக்குமா? ஓஷோ அந்த இடத்த என்ன சொல்கிறாருன்னா, வார்த்தைகள் ஒரு கடினமாகும் போது அது காற்றின் கொப்பளங்கள் நினைங்கிறார். காதோட இரைச்சல் நினை, காதோடைய நமைச்சல் நினச்சிட்டேன்னா இந்த வார்த்தை இவ்வளோ கடினமாக நமக்குள்ளே பயணிக்காது. தவறாக நம்மளை கேட்டாலும் தவறான வார்த்தைகள் நம்மளை விடும்போது நம்ம ஏன் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம மனசில் ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். இது ஒரு புத்தன்ட்ட நடக்குமா? ஒரு போதி தர்மர்கிட்ட நடக்குமா? ஒரு நவனர்கிட்ட நடக்குமா? இதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். நீங்கள் அந்த பாதிக்கிற சுவிட்சை அவன்கிட்ட கொடுத்தோன்னு அவன் ஸ்டார்ட் பண்ணோன்னு வார்த்தையை விட்டோன்னு இங்கே கொதிநிலை இங்கே கூடுது. அடுப்புக்கும் கொதிநிலைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. பார்த்தோம், அடுப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, அதில் கொண்டு போய் பாத்திரத்தை வச்சாலும் கொதிக்க ஆரம்பிச்சு நீங்கள் கொண்டு போய் அந்த பாத்திரத்தை அங்கே வைக்கிறீங்கிறேன். அவன் வார்த்தைக்கு நீங்கள் ஏன் முக்கியத்துவம் தர்றீங்கிறேன். வழியை விட்டுருங்களேன், அதுவாக போட்டுமே. அப்போ தான் சொன்ன மாதிரி மிருதாதின் புத்தகத்தை தான் திருப்பி இழுக்கணும். பார்த்தோம், எந்த வாழாலும் காயப்படுத்த முடியாத காற்றை போல திகழ்ந்துட்டால் எவன் என்ன பாதிக்க முடியும்? காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் அந்த வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அதோடைய வேலையை பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஒரு தவறான ஒரு கொலையோ ஏதோ ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நீங்கள் இருக்க வேண்டிய இடம் வேறு இடமால இருக்குது. அப்போ குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் அதெல்லாம். கொஞ்சம் வார்த்தை தானே, போய் தொலைன்னு விட்டுட்டு போங்களேன். கணவன் மனைவி பேசாத வார்த்தையை அவன் கேட்டுற போகிறேன். ஒரு நிமிஷத்துக்கு மாற்றி அவன் நினச்சிட்டு விட்டுட்டு போயிட்டோம்னா அந்த வாழலாம்ல கூட. பிள்ளையை தனியாக போய் மனைவியை காப்பாற்ற முடியாமல் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது, நீங்கள் உள்ளே இருந்துடுறீங்க. அதனால் என்னுடைய நண்பன் சொன்னது என்னென்னா, வார்த்தைக்கு முக்கியத்துவம் தர வேண்டாம். இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு, தவறான வார்த்தைகள், நல்ல வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் தரலாம். அது உங்களை காப்பாற்றுறதுக்கு வழிவகுக்கும். ஒரு வார்த்தையை எவ்வளோ தூரம் மாற்றுமே யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்னால இது உங்கள்கிட்ட பகிர வேண்டியது இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை ஒன்று நடந்த சம்பவம் இது. சென்னையில் நடந்தது இது. இது பல பேர் வாழ்க்கையை மாற்றுங்கிறது என்னுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கையை பார்த்துப்போம்.
ஒரு கணவன் மனைவி, அவங்க மாமனார், நடந்தது பொய் கிடையாது. மாமியார் சமீபத்தில் இறந்துருக்காங்க. ஒரு 6 மாதம் 7 மாதம் ஆயிடுச்சு. இந்த கணவன் மனைவியோடைய அந்த மனைவிக்கு தர்ற அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு புடவை எடுத்திருக்கு அந்த பொண்ணு. அந்த புடவை யாருக்காக எடுக்கப்பட்டதுன்னா, அவங்களுடைய மாமியாருடைய வருஷத்துக்காக, ஒரு வருஷம் முடிவுக்காண்டி அதை வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு தான் கொடுத்த சிறு சிறு சேர்த்த காசை ஒன்று எடுத்து அந்த புடவையை எங்கே கொண்டு போய் வச்சுருக்குன்னா, மாமனாருடைய பீரோவில் கொண்டு போய் வச்சுட்டு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த பொண்ணு. திடீர்னு ஒரு நாள் மாமனார் பையனை கூப்பிட்றாரு, இங்கே வா அப்படிங்கிற. என்னப்பான்னு போய் நிற்கிறான். உன் ஒய்ஃபு என் பணத்தை திருடி இந்த புடவையை வாங்கி வச்சுருக்கா, அது என்னன்னு போய் கேளு அப்படின்னு. அவனாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். இவர் அப்பா சொன்ன அந்த வேகத்தில் ரூம்குள்ளே போய் திருடின்னு சொல்லிட்டான். திருடின்னு சொல்லிட்டான். ஏன் எங்கள் அப்பா பணத்தை திருடினேன்னு திருடி அப்படின்னு சொன்ன உடனே அங்கேருந்து ஒரு சவுண்டு வருது அவங்க அப்பாட்டிருந்து. அப்பா தெரியாமப்பா, நான் வச்சுருந்த வேஷ்டி மேலே தான் வச்சுருந்தேன், அது நழுவி பின்பக்கம் விழுந்திருக்கு, இப்போ எடுத்துட்டேன், அவ்வளோ சாரி கேட்டுரு அப்படின்னு போயிட்டார் வெளியில். இப்போ இவன் நிலைமையை நினச்சி பாருங்களேன். பின்னால் அப்படியே கிட்டட்ட போகிறேன், அந்த பொண்ணு அப்படியே பேக் அடிச்சுட்டே போகிறா பார்த்து, அப்படியே செவத்தை ஒட்டிட்டா பார்த்து, ஒட்டிட்டா. நான் எடுக்காத தப்பை, நான் செய்யாத தப்பை நீ இப்படி சொல்லிட்டே இல்லை அப்படி சொல்லவே இல்லை, மௌனம் காத்துட்டா பார்த்து. சாரிங்க கேட்குறேன், உள்ளே போக மாட்டேன், அப்படியே பார்த்துட்டே இருக்கா. சத்தியமாக சொல்ல நடந்தது. இந்த ஒத்த வார்த்தைக்கு அவள் வாழ்க்கை தலைக்கெல்லாம் மாறிடுச்சு பார்த்து. அவள் உடுத்தின சேலை அவளுக்கு கொடுக்கப்பட்ட 4-5 புடவை மட்டும் எடுத்துட்டு அடுப்படியில் கொண்டு போய் வச்சுட்டா பார்த்தோம். இது வாழ் நடந்துக்கிட்டே இருக்குது, பல ஆண்டுகள் ஆயிடுச்சு பார்த்தோம். ஒரு வார்த்தை பேசுகிறதுல அந்த பொண்ணு நடந்தது திருப்பி திருப்பி சொல்கிறேன், கதை கிடையாது. அடுப்படி தான் அந்த பொண்ணுடைய வாழ்வியலாக இருக்குது பார்த்துங்களா. யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு அந்த பொண்ணுக்கு தெரியும். மாமனாருக்கு என்ன பிடிக்கும், எப்போ காஃபி தரணும், எப்போ டிஃபன் தரணும், எப்போ சாப்பாடு தரணும், எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு மாத்திரையும் எடுத்து திருப்பி போய் அடுப்படிக்குள்ளே போய் உட்காந்துக்குருவாங்க. இது நடந்து எவ்வளோ நாள் வாழ்ந்திருக்கா அப்படின்னு கேட்டால் 14 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கா. நான் 30 ஆண்டுன்னு சொல்ல, 15 வருஷம் கூட, 14 வருஷமாக அந்த அடுப்படியே தன்னுடைய இருப்பிடமாக வச்சு அங்கேயே தூங்குறது, அங்கேயே எந்திரிச்சு காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த வாச கூட்டுறது வைக்கணும். ஒரு வேலைக்காரியாகவே அந்த வீட்டில் வாழ்ந்திருக்கு. ஒரு எஜமானி, அந்த வீட்டோடைய ராணி ஒரு வேலைக்காரியாக இருக்குது. இன்றைக்கி வேலைக்காரம்மா போனாலும் ரிமோட்டில் ஹாலில் உட்காந்து மாற்றுற காலகட்டமாக இப்போ இருக்குது. இதை மாற்றுங்கம்மா அப்படிங்கிற அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு ராணியாக இருக்க வேண்டிய ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணை விட கேவலமாக அந்த இடத்துல வாழ்ந்துட்டுருக்கா பார்த்து. அந்த 14 வருஷமாக இருந்த அந்த துணி தான், வேறு துணியும் கேட்கல, ஜாக்கெட்டும் கேட்கல, அப்படியே குன்னி ஓரமாக உட்காந்து இருட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டுருப்பா பார்த்து.
இது நான் எதில் சொல்லப்பட்டதுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இது ஆனந்த விகடனில் வந்த விஷயம். இது ஒரு பத்திரிக்கையில், ஆனந்த விகடன் பத்திரிக்கையில் வந்ததை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து இதை கேட்டு நான் 25-30 வருடம் இருக்கும் பார்த்தோம். இது என் வாழ்வியலை மாற்றிருக்கு அப்படிங்கிறனால தான் உங்கள்கிட்ட இதை பதிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஓசோதுக்குள்ளே இதை கொண்டு வரணும்னு நினைக்க வேண்டாம். இது வாழ்க்கையை மாற்றுங்கிறனால தான் நான் சொல்கிறேன். இதுதான் என்னை இப்போ காப்பாற்றிட்டு இருக்கு. அந்த பொண்ணு என்னுடைய தாயாகவே நான் நினைக்கிறேன். மொத்தம் என்னுடைய தாய் அவள் தான் பார்த்து 14 ஆண்டுகள் இந்த மாதிரி வாழ்கிறா. இது ஆனந்த விகடனுக்கு தெரிஞ்சிருச்சு பார்த்து, இந்த மாதிரி ஒரு பெண் இருக்க முடியாது அப்படின்ட்டு பத்திரிகைக்காரங்க அந்த வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டாங்க. அவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, அவங்க வீட்டுக்கார்ட்ட கேட்குறாங்க, இந்த அம்மா வச்சு என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த அம்மா தான் வேலையை அப்புறம் முடிக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, கரெக்டு. இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த கணவன்கிட்ட கேட்குறாங்க. எங்களை ரணகலமாக ஆக்கிட்டு இருக்கு இந்த விஷயம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு எதுவுமே செய்யாட்டினா கூட பரவாயில்ல, எல்லாம் செஞ்சுட்டு அப்படியே ஓரமாக போய் உட்காந்துறாளே அப்படிங்கிறார். கடைசியில் இதெல்லாம் விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க. அது பொண்ணாக இருந்தது இப்போ அம்மாவாயிடுச்சு. 2 பிள்ளைகளும் கல்யாணமாகி முடிச்சு அதுக்கும் இதுக்கும் கலந்துக்கல, அது வாடகை தனியாக அதுக்குள்ளே அடுப்படிக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்கும்போது கேட்குறாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, அது வரைக்கும் யார்கிட்டையும் எதுவுமே பேசலை. கடைசியில் பத்திரிக்கைக்காரங்க 2 பேர் போட்டு கெஞ்சுறாங்க, அம்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்கம்மா, ஏதாவது ஒன்று சொல்லுங்கம்மா, ஒரே ஒரு வார்த்தை, இந்த வாழ்க்கை மொத்தமாக்கி ஒத்த வரையில் ஏதாவது ஒன்று சொல்லுங்கம்மா, நாங்கள் மொத்தம் உங்கள்கிட்ட கதை கேட்கலங்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்காரர் சொல்லிட்டார், இந்த தான் சம்பவம்னு சொல்லிட்டாங்க. அந்த திருடிங்கிற ஒரு வார்த்தைக்காண்டி இந்த வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கீங்க. ஏன் அந்த அம்மா அப்படி இருக்குன்னா, இப்போ வெளியில் போயிட்டு அதுக்கு சேஃப்டி கிடையாது. பார்த்தோம், இங்கே ஒரு வேலைக்காரியாக கூட இருந்துட முடியும், நான் வெளியில் போனால் எனக்கு அங்கீகாரம் கிடையாது, என்னை நான் எப்படி காப்பாற்றுறேன் எனக்கு தெரியாது. இங்கே வந்து சேஃப்டி இருக்குது, கணவனுங்கிற அந்த முத்திரையில் நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன், மனைவிங்கிற முத்திரை எனக்கு கொடுத்துருக்காங்கல்ல அப்படிங்கிறது. எனக்கு ஒரு கணவன், என் பிள்ளைய, என் மாமனார் இருக்கட்டும், ஒரு வேலைக்காரி இந்த வீட்டில் வாழ்ந்துட்டு போகிறேன்னு அந்த தருணத்தில் இதான் எனக்கு சேஃப்டின்னு வாழ்ந்தவ இந்த பத்திரிக்கையாளங்களுடைய அழுத்தம் தாங்க முடியாமல் ஒத்த வார்த்தையில் சொல்லிருங்கம்மா, எந்திரிச்சு நாங்கள் வெளியில் போயிடுறோம்னு சொல்லிட்டாங்க. அந்த நிருபர்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை தான் என் வாழ்க்கையை மாற்றியா போச்சு. உதடுகள் தேய வேண்டாம், உள்ளங்கால்கள் தேயட்டும்.
சாப்பிட நீங்கள் உட்காடுறீங்க, தண்ணி எடுக்காமல் இருப்பாங்க. ஒய்ஃபோ குழந்தைய தண்ணி எடுக்காமல் இருந்தால் தண்ணி எடுன்னு சொல்லாதீங்க. உதடுகள் தேய வேண்டாம், எந்திரிச்சு போய் தண்ணி எடுத்து வச்சுருங்க. உள்ளங்கால்கள் தேயட்டுங்கிறாங்க. இது உதாரணத்துக்காண்டி ஒன்று சொல்கிறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்தை நீங்கள் பொருத்திக்கலாம். வீட்டில் ஒரு பொருள் வாங்கிட்டு வரணும், நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லி உதல்களை தேய வைக்காதீங்க. வாங்கிட்டு வான்னு வாக்கபிளாக போயிருங்க. உள்ளங்கால்கள் தேயட்டும், உதடுகள் தேய வேண்டாம். இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்கன்னா வீட்டில் 95% பிரச்சனைகள் இருக்காது. பார்த்துக்கோங்க. நீ சொல்லி நான் செய்கிறதா, நான் சொல்லி நீ செய்கிறதாங்கிறதுனால தான் பிரச்சனைகள் உருவாகுது. பார்த்து இது உங்கள்கிட்ட கண்ணீரோடு இதை நான் பதிஞ்சுக்கிறேன். இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். பிரச்சனைகள் வரும் வாழ்க்கையில், இல்லைன்னு நான் சொல்லலை. நம்மளாக ஒரு பிரச்சனையை உருவாக்க வேண்டாங்கிற வார்த்தை. உதடுகள் தேய வேண்டாம், உள்ளங்கால்கள் தேயட்டும், தேயட்டுமே, பிரச்சனைகள் குறையுமே.